உலகமெங்கு வாழும் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான புரட்சித் தலைவர் ரசிகர்களுக்கு இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். அதாவது இன்னைக்கு எங்களது 39ஆம் ஆண்டு திருமண நாள். அதாவது எதிர்பார்க்காத விதத்தில் அருணாசலம் அதாவது நான் எதிர்பார்க்கவே இல்லை. கேக்கு உங்களுக்காக செஞ்சு வச்சிருக்கிறோம், நாங்கள் கரூரில் இருக்கிறோம், நாங்கள் உங்களை உடனே பார்த்தாகணும் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், இல்லைங்க, நான் இதுக்கு உங்களுக்கெல்லாம் சிரமம் அப்படின்னா, இல்லை இல்லை, நாங்கள் கேக்கு ரெடி பண்ணிட்டோம், இப்போ காரில் புறப்பட்டோம்னு சொல்லிட்டு இவர் பேசினார். இவரை இப்போ அறிமுகப்படுத்துறது எப்படின்னா, இப்போ கார்த்திகா, ஸ்ரீ கார்த்திகா அருமனை உலகம்னு, அதாவது கேக் இது வெங்கமேடில் கரூரில் வச்சுருக்கிறாரு. உங்களை பற்றி நீங்களே சொல்லுங்கள்.
என்னுடைய பேர் வந்து மணி மாஸ்டர்னு சொல்லுவாங்கம்மா. கிட்டத்தட்ட பேக்கரி ஃபீல்டில் வந்து ஒரு 48 வருஷம் இந்த ஃபீல்டில் நான் வேலை பார்க்குறேன். நான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பேக்கரியில் வந்து ஒவ்வொரு படைப்புகளும் நம்ம வந்து மனிதர்கள் மத்தியில் வந்து கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒவ்வொரு படைப்புகளும் நிறையா பண்ணுவேன். அந்த வகையில் நிறைய நான் கேக்கில் பண்ணியிருந்தா கூட நம்மளுடைய புரட்சி தலைவர் நம்மளுடைய பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களை வந்து மிகப்பெரிய ரசிகர் நான். அவருடைய பைத்தியம் பித்தன் கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு அவர் மேலே ஒரு பைத்தியம். அந்த காலத்தில் அவரை பார்த்து பார்த்து வளர்ந்து அவரை மாதிரியே ஒரு தர்ம சிந்தனை, அறம் சிந்தனை இதெல்லாம் நாங்கள் நிறைய அவரை பார்த்து பார்த்து வளர்ந்ததுனால எங்களால் பார்க்க முடியாத வேதனை. எங்கள் குடும்பமே எம்ஜிஆர் ரசிகர் தான், அந்த அளவுக்கு இருப்போம். எம்ஜிஆர் மேலே எங்களுக்கு தீவிர பக்தியும் உண்டு. அவருக்கு எந்த விதமான இது எங்களால் செய்ய முடியல, பார்க்க முடியல. அந்த காலத்தில் ரொம்ப சின்ன பிள்ளையா இருந்தாலும் பார்க்க முடியல. அந்த ரூபத்தில் இவர் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு வருஷமாக அவரை ஃபாலோ இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணுறேன். அவருடைய ஒவ்வொரு அசைவும் கிட்டத்தட்ட வந்து எம்ஜிஆரை நம்ம பார்க்க முடியலங்கிற வேலை அத்தனை உலகத்தில் வாழக்கூடிய அத்தனை எம்ஜிஆர் ரசிகர்களுக்காக இந்த அவரை பார்க்கணும், அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும், அவருக்கு இந்த சேவையை தத்ரூபமான எம்ஜிஆரை பார்க்க முடியல, அதே தத்ரூபமாக இருக்கக்கூடிய எம்ஜிஆரை பார்த்து அவருக்கு சிறப்பு செய்யணும் அப்படின்னு சொல்லி அவர் குடும்பத்தாருக்கும் அவர் குழந்தைகளாம் நீண்ட ஆயுளும் குறைவில்லா செல்வத்தோட வாழ எல்லா வல்ல இறைவனை வேண்டி நான் வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன் ஐயா.
ரொம்ப நன்றி நன்றி. இப்போ வந்து இந்த கேக்கில் பாருங்க, என்னுடைய உருவத்தை கூட இந்த லேசர் பிரிண்ட்னு சொல்கிறாங்க, அழகாக பண்ணி எடிபிள் பிரிண்ட்.
எடிபிள் பிரிண்ட்,
அதாவது பாருங்க, எவ்வளோ ஒரு ஆர்வம் புரட்சி தலைவர் மேலே எவ்வளவோ லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பக்தர்கள் இருக்காங்க. வீடு தேடி இவங்களை வந்தவங்களை வருக வருகன்னு வரவேற்கிறேன். லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான புரட்சி தலைவர் ரசிகர்கள் சார்பும் உங்கள் சார்பிலும் எனது சார்பிலும் என்னுடைய மனமார வாழ்த்துகிறேன்.
நன்றி நன்றி.
இந்த சால்வை உங்களுக்கு தான் போடணும்.
ஐயா இல்லைங்க இல்லைங்க, இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த Namakkal MGR, Namakkal MGR, Namakkal MGR அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றிகளும். அவங்க ரெண்டு பேரும் அக்கா சகோதரியும் ஐயாவும் நீண்ட ஆயுளோட வாழ எல்லா வல்ல இறைவனை வேண்டி பாராட்டுகிறேன்.
கொடுங்க நான் அவங்களுக்கு போறேன். சரி, ஓகே, சரி, ரொம்ப மகிழ்ச்சி. கேக் வெட்டிடலாங்களா?
கேட்க.
ரைட், ஓகே. கண்ணு வாங்க.